நிறைய பேர் வந்து நான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிட்டேன்னு. அப்போலோ ஹாஸ்பிட்டல்லலாம் இல்லை, காவேரி ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட்டு ஆனேன்னு கூட நினச்சிக்காதீங்க. எந்த ஹாஸ்பிட்டலும் நான் அட்மிட் ஆகலை, நான் சரியாயிட்டேன். ப்ராப்பராக I'm back on track. அதான் மார்க் ஆண்டனியில் சொல்கிற மாதிரி, நான் விழுவேன்னு பார்த்தியா, விழவும் மாட்டேன். அந்த அந்த வ- வசனம் தான் நான் வந்து சொல்ல விருப்பப்படுறேன். இந்த விஷால் பொறுத்த வரைக்கும் என்னோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம். என்னோட அப்பாவோட தன்னம்பிக்கை தான் என்னோட பலம். இதுக்கு நான் பதில் சொல்லணும்னு ஏன் நான் சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து இவர் மூணு மாதம் வந்து ஷூட்டிங் வர மாட்டார், ஆறு மாதம் ஷூட்டிங் வர மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் இ- இதோ இந்த மாதிரி எல்லாம் எதுவுமே நான் நடுக்கம் எதுவுமே இல்லை, கரெக்டாக தான் இருக்குது மைக்கு இப்போது. So everything is fine. I hope you all enjoy the film. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது செகண்ட் ஹாஃபில். Thank you so much. I love you, I love you, I love you. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. நான் வந்து சத்தியமாக சாகிற வரைக்கும் நான் வந்து மறக்கவே மாட்டேன் உங்களோட அன்பை. உண்மையிலேயே ஆத்மாத்மா நீங்கள் வந்து என்னை நேசிக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆத்மாத்மா நான் வந்து இந்த சில்வர் ஸ்க்ரீனில் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல படங்கள் கொடுப்பேன்னு நான் நான் உங்களுக்கு உறுதி கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.